சமீபத்தில் வானில் தோன்றிய அதிசய முக்கிய நிகழ்வுகள் யாவை?
முதலாவதாக, கடந்த 2023ஆம் ஆண்டில் பல ஆயிரம் ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு பச்சை நிற வால் நட்சத்திரம் பூமிக்கு அருகில் வந்தது. சில வால் நட்சத்திரங்கள் பல ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே பூமிக்கு அருகில் வரும். இந்த வால் நட்சத்திரங்களை வெறும் கண்களால் அல்லது தொலைநோக்கி மூலம் பார்க்கலாம். இது ஒரு அரிய வானியல் நிகழ்வாக கருதப்படுகிறது. இரண்டாவதாக, 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சூப்பர் மற்றும் ப்ளூ மூன் நிகழ்வு நடந்தது. சூப்பர் மூன் மற்றும் ப்ளூ மூன் சந்திரன் பூமிக்கு மிக அருகில் வரும்போது அது வழக்கத்தை விட பெரியதாகவும் பிரகாசமாகவும் தோன்றும். இந்த நிகழ்வு சூப்பர் மூன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நிகழ்வு ஒரே மாதத்தில் இரண்டு முழு நிலவுகள் தோன்றினால் இரண்டாவது முழு நிலவு ப்ளூ மூன் என்று அழைக்கப்படும். இதில் இந்த இரண்டு நிகழ்வுகளும் ஒரே நேரத்தில் தோன்றின. மூன்றாவதாக, 2025 ஆண்டு ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் 7 கிரகங்கள் புதன், வெள்ளி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் ஒரே நேர்கோட்டில் அணிவகுத்து நின்ற அரிய நிகழ்வு நடந்தது. ஒரே நேரத்தில் பல கிரகங்கள் வானில் ஒரு நேர்கோட்டில் அல்லது அருகருகே தெரியும் நிகழ்வு இது. இது மிகவும் அரிதான ஒரு வானியல் நிகழ்வு. இது அறிவியல் ஆர்வலர்கள் மத்தியில் பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியது. நான்காவதாக, துருவப் பகுதிகளில் வட துருவம் மற்றும் தென் துருவம் வானில் தோன்றும் வண்ணமயமான ஒளிக்காட்சி இது. சூரியனில் இருந்து வரும் மின்னூட்டப்பட்ட துகள்கள் பூமியின் காந்த புலத்திற்குள் நுழைந்து வளிமண்டலத்தில் உள்ள வாயுக்களுடன் மோதும் போது இந்த ஒளி ஏற்படுகிறது. இது அறிவியல் ரீதியாக விளக்கக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கை நிகழ்வு. இந்த நிகழ்வுகள் அனைத்தும் அறிவியல் ரீதியாக விளக்கக்கூடியவை. இருப்பினும் அவற்றின் அரிதான தன்மை மற்றும் கண்கவர் தோற்றம் காரணமாக அவை அதிசய நிகழ்வுகள் என்று குறிப்பிடப்படுகின்றன.
இந்த அதிசய நிகழ்வுகள் பற்றி பஞ்சாங்கங்கள் என்ன கூறுகிறது?
பஞ்சாங்கங்கள் என்பது வானியல் நிகழ்வுகளின் அடிப்படையில் கோள்களின் நிலை, நட்சத்திரங்களின் நகர்வு மற்றும் குறிப்பிட்ட நேரத்திற்கான சுப அசுப நேரங்கள் போன்றவற்றை கணக்கிட்டு தரும் ஒரு கால அட்டவணை. 7 கிரகங்கள் ஒரே நேரத்தில் ஒரு நேர்கோட்டில் வருவது போன்ற அரிய வானியல் நிகழ்வுகள் குறித்து பஞ்சாங்கங்கள் நேரடியாக தனிப்பட்ட நிகழ்வுகளாக குறிப்பிடுவதில்லை. இருப்பினும் இந்த நிகழ்வின் ஜோதிட முக்கியத்துவம் குறித்து சில தகவல்கள் பஞ்சாங்கங்களின் அடிப்படையில் கணிக்கப்பட்டுள்ளன. அவை கோசார பலன்கள், கோள்களின் நகர்வு, சோகஸ்வேலி, ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட ராசியில் எவ்வளவு காலம் இருக்கும் என்பதை பஞ்சாங்கங்கள் குறிப்பிடுகின்றன.
7 கிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரே ராசியில் அல்லது நெருங்கிய ராசிகளில் அமைந்தால் அதன் விளைவுகள் குறித்து ஜோதிட ரீதியாக கணிக்கப்படுகின்றன. கிரகங்களின் இணைப்பு, கோள்களின் இணக்கம், யோகம் என்பது ஜோதிடத்தின் ஒரு முக்கிய அம்சமாகும். உதாரணமாக குருசனி, செவ்வாய்ச்சனி போன்ற கிரகங்களின் சேர்க்கை பல்வேறு பலன்களை தரும் என்று பஞ்சாங்கம் குறிப்பிடுகிறது. 7 கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வருவது பல கிரகங்களின் சேர்க்கையாக கருதப்படுவதால் அதன் விளைவுகள் சக்தி வாய்ந்ததாக அமையும் என்று கருதப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு மகா கும்ப மேளா நிகழ்வின் போது 7 கிரகங்களின் அணிவகுப்பு நிகழ்ந்தது. இந்த நிகழ்வு பல ஜோதிடர்களுக்கு ஆன்மீக ரீதியாகவும் ஆன்மீக சக்தி பெறவும் ஒரு சிறப்பு வாய்ந்த நேரமாக கருதப்பட்டது. சுருக்கமாக, 7 கிரகங்கள் ஒரே நேரத்தில் நேர்கோட்டில் வரும் நிகழ்வு ஒரு அரிய வானியல் நிகழ்வு மட்டுமின்றி ஜோதிட ரீதியாக சக்தி வாய்ந்ததாகவும் பல முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தும் ஒரு நிகழ்வாகவும் பஞ்சாங்கங்களால் கருதப்படுகிறது. இது தனிப்பட்ட ராசிகளின் பலன்கள், உலகளாவிய மாற்றங்கள் மற்றும் ஆன்மீக வளர்ச்சி ஆகியவற்றில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என நம்பப்படுகிறது.
கோரக்கர் சித்தர் தன்னுடைய சந்திரரேகை எனும் நூலில் இந்த அதிசய வானியல் நிகழ்வுகள் பற்றி என்ன சொல்லியிருக்கிறார்?
கோரக்கர் சித்தர் எழுதிய சந்திரரேகை என்ற நூல் கலியுகத்தில் நடக்கப் போகும் சில நிகழ்வுகளைப் பற்றி தீர்க்க தரிசனங்களாக குறிப்பிடுவதாக கூறப்படுகிறது. அவற்றில் சில வானியல் மாற்றங்கள், வானத்தில் பல அசுத்தங்கள் மற்றும் அதிசயங்கள் தோன்றும் என்றும், ஒரு பெரிய வால் நட்சத்திரம் தோன்றி சந்திரனுக்கு மேலே ஒளிரும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சூரியனின் தாக்கம், சூரியனின் வெப்பம் அதிகமாகி புதிய புதிய நோய்கள் தோன்றி மனிதர்கள் இறப்பார்கள். கோடையில் அதிக வெப்பமும் இரவில் கடுமையான பனியும் இருக்கும். சந்திரனின் நிலை, சந்திரன் பூமிக்கு மிக அருகில் தாழ்ந்து வருவது போன்ற காட்சிகள் தோன்றும். யானையின் தலை போன்ற பெரிய உருவங்களும் அருவங்களும் சந்திரனில் தோன்றும். மக்கள் நிலை, மக்கள் பெரும் துன்பங்களுக்கு ஆளாவார்கள். கற்பனைக்கு எட்டாத பல அதிசயங்கள் உலகத்தில் நடக்கும். இந்த தீர்க்க தரிசனங்கள் அனைத்தும் கலியுகத்தின் முடிவையும் அதன் விளைவாக ஏற்படும் பேரழிவுகளையும் குறிப்பதாக நம்பப்படுகிறது. போகரின் மறுவருகை, கலியுகத்தின் உச்சகட்ட துன்பங்களை நீக்கி உலக மக்களை காப்பாற்றுவதற்காக போகர் மீண்டும் பூமிக்கு வருவார் என்று சந்திரரேகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவா காலச் சுழற்சியின் போக்கில் மறு உருவம் தரிக்கப் போகிறார்.
அவர் புதிய உலகத்திற்கு புதிய ஒளியாக வருவார் என போகரின் மறுபிறவியைப் பற்றிய கணிப்பு சந்திரரேகை நூலில் காணப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சுருக்கமாக, சந்திரரேகை நூல் கோரக்கரால் எழுதப்பட்டிருந்தாலும் அது போகரின் உபதேசங்களையும் கலியுகத்தை பற்றிய அவரது கணிப்புகளையும் உலகைக் காக்க அவர் மீண்டும் வருவார் என்பதையும் மையமாகக் கொண்டு அமைந்துள்ளது.
இந்த அதிசய வானியல் நிகழ்வுகள் இந்த உலகில் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும்? இது பற்றி தீர்க்கதரிசிகள் என்ன கூறுகிறார்கள்?
இது பற்றி பல்வேறு தீர்க்கதரிசிகளால் பல்வேறு விதங்களில் விளக்கப்படுகிறது. பெரும்பாலும் இது ஒரு முக்கிய ஆன்மீக அல்லது உலகளாவிய மாற்றத்தை குறிப்பதாக கருதப்படுகிறது. பண்டைய தீர்க்கதரிசிகளின் கூற்றுக்கள் மற்றும் பல்வேறு மத நம்பிக்கைகளின்படி இது பின்வரும் வழிகளில் விளக்கப்படுகிறது. ஆன்மீக மற்றும் உலகளாவிய முக்கியத்துவம். சில தீர்க்கதரிசனங்கள் இந்த அரிய கிரகங்களின் அணிவகுப்பு ஒரு புதிய சகாப்தத்தின் தொடக்கத்தை குறிப்பதாக கூறுகின்றன. இது மனிதகுலத்தின் ஆன்மீக விழிப்புணர்வு, அமைதி மற்றும் ஒற்றுமை ஆகியவற்றை நோக்கி ஒரு புதிய பயணத்தை தொடங்கும் நேரமாக கருதப்படுகிறது. இந்த நிகழ்வு பூகம்பம், வெள்ளம் அல்லது காலநிலை மாற்றம் போன்ற பெரிய இயற்கை சீற்றங்கள் அல்லது உலகளாவிய அரசியல் மற்றும் சமூக மாற்றங்களுக்கு வழிவகுக்கும் என்றும் சிலர் நம்புகின்றனர். இது உலக மக்கள் தங்கள் எண்ணங்கள் மற்றும் சிந்தனைகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு முக்கிய காலகட்டம். பலர் இது ஒரு ஆன்மீக எழுச்சிக்கான நேரம் என்று நம்புகிறார்கள். இது தனிப்பட்ட மற்றும் கூட்டு ஆன்மீக வளர்ச்சியையும் விழிப்புணர்வையும் ஊக்குவிக்கும். மேலும் சில மத நம்பிக்கைகளின்படி ஒரு பெரிய ஆன்மீக தலைவரின் வருகைக்கோ அல்லது ஒரு தெய்வீக நிகழ்வுக்கோ இது முன்னோடியாக இருக்கலாம். இது பற்றி 20ஆம் நூற்றாண்டின் பிரபலமான தீர்க்கதரிசியான எட்கர் கேசி என்பவா கிரகங்களின் நிலைகள் பூமியில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்று கணித்துள்ளார். சில கிரகங்களின் இணைவு பூகம்பங்கள் மற்றும் எரிமலை வெடிப்புகளை தூண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இது பற்றி பைபிளில் உள்ள தீர்க்கதரிசனங்கள் என்ன கூறுகிறது?
பைபிளின் தீர்க்கதரிசனங்களில் வானில் தோன்றும் அரிய நிகழ்வுகள் பெரும்பாலும் தீர்ப்புக்கான நேரத்தை அல்லது ஒரு பெரிய மாற்றத்தை குறிப்பதாக குறிப்பிடப்படுகின்றன. உதாரணத்திற்கு குறிப்பிடக்கூடியது, ஓட் குறிப்பிட்ட காலகட்டத்தில் நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து விழும் மற்றும் சூரியன் இருளாக மாறும், சந்திரன் சிவப்பாக மாறும் போன்ற கூற்றுகள் உள்ளன. 7 கிரகங்களின் அணிவகுப்பு நேரடியாக குறிப்பிடப்படாவிட்டாலும் இத்தகைய நிகழ்வுகள் பைபிளில் பெரிய மற்றும் தீர்க்கதரிசன முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகளாக கருதப்படுகின்றன.
இந்த தீர்க்க தரிசனங்கள் ஏதேனும் நடந்திருக்கிறதா?
முதலாவதாக, கடந்த 2023ஆம் ஆண்டு பல ஆயிரம் ஆண்டுகளுக்குப் பிறகு ஒரு பச்சை நிற வால் நட்சத்திரம் பூமிக்கு அருகில் வந்தது. இந்த 2023 ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரேல் காசா பகுதியில் பாலஸ்தீனிய குழுவான ஹமாசுடனான சண்டையை தொடங்கியது. இதே 2023 ஆண்டு ரஷ்யா உக்ரைன் மீதான படையெடுப்பு 2022 ஆண்டு தொடங்கியிருந்தாலும் போரின் பெரிய விரிவாக்கம் 2023ஆம் ஆண்டு நடந்தது. இரண்டாவதாக, 2025 ஆண்டு ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் மிகவும் அரிதான ஒரு வானியல் நிகழ்வு. 7 கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் அணிவகுத்து நின்ற அரிய நிகழ்வு நடந்தது. இதே ஆண்டு சந்திரரேகை மற்றும் பைபிளில் குறிப்பிட்டுள்ளபடி ஆப்கானில் பெரிய நிலநடுக்கமும் அதனைத் தொடர்ந்து காஷ்மீர், பஞ்சாப் மற்றும் வட இந்தியாவில் பெருமழையும் ஏற்பட்டு இதனால் பேரழிவும் ஏற்பட்டது. இந்த விளக்கங்கள் அனைத்தும் அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டவை அல்ல என்றாலும் மாறாக அவை மத நம்பிக்கைகள், ஆன்மீக விளக்கம் மற்றும் பண்டைய ஞானத்தின் அடிப்படையில் அமைந்தவை.